ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீனா காதல் சீரியலில் அடுத்த ஒரு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, அபி இருந்துட்டு ராகவுக்காக லஞ்ச் எடுத்துகிட்டு போனாங்க. போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, லாவண்யா இருந்துட்டு ராகவ் கிட்ட பேச வருவோம். கீழே என்ன இருக்குன்னு பார்க்காம ஸ்லிப் ஆகி கீழே விழ போகிறாங்க. கரெக்டான நேரத்தில் ராகவ் வந்து காப்பாற்றிடுறாங்க. அவங்கள தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறத அபி பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எனக்கு வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கு முரளி வந்து ஞாபகம் மறதி மாதிரி நடிக்கிறானோன்னு எனக்கு தோணிகிட்ருக்கு. நானும் அதுக்கு நிறைய ஐடியாலாம் யோசிச்சு பார்த்துட்டேன் நான் மாட்டி விடுறதுக்காக. ஆனால் எதுவுமே யூஸ் ஆகவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவன் நரி மாதிரி இது பண்ண நம்ம ஓநாய் மாதிரி யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கழுத்து தான் முரளி இருந்துட்டு யாரையோ பார்க்கறதுக்காக பைக்கில் போயிட்டுருக்காங்க. அபி அதை பார்த்தோன்னா அவங்களும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுறாங்க. நேராக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் செக் பண்ணுறாங்க. டாக்டர், இன்னைக்கு என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்ல, அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் அபி, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக செக் பண்ணுறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. ஞாபகம் மறதிக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அபியும் கூட நின்று பார்த்துட்ருக்காங்க. முரளி அப்படி என்ன சொல்ல போகிறாங்கன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம்.